அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய, இன்னும் நாம் எந்த ஒன்றை ஆசைப்பட்டாலும், இன்னும் எதை நாம் விரும்பினாலும் அதை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான, இன்னும் சஹாபாக்கள் இன்னும் நபிமார்கள் ஓதி பலனடைந்த ஒரு அற்புதமான பத்து திக்ருகளை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். தாங்கள் இந்த பத்து திக்ரை மட்டும் செய்தால் போதும், தாங்கள் எதை விரும்புகிறீர்களோ, எதை ஆசைப்படுகிறீர்களோ, எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதில் அனைத்தையும் உங்களுக்கு வெற்றியாக, உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக மாற்றித் தரக்கூடிய பலன் கொடுத்த ஒரு அற்புதமான பத்து திக்ருகள். அதில் முதலாவது, இந்த ஒரு திக்ரை நாம் முப்பத்தி ஓரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்உன் கரீப். இந்த ஒரு திக்ரை முப்பத்தி ஓரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவது, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பலன் கிடைத்த ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்ரை முப்பத்தி ஓரு முறை. அடுத்ததாக யா சலாமு என்ற திக்கிர என்ற இந்த இஸ்ம நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். யா ஹசீப் நான்காவதான திக்கர், இந்த ஒரு திக்கரை நூறு முறை. ஐந்தாவதாக யா ஃபத்தாஹ் என்ற வார்த்தையை என்ற இந்த அழகான இஸ்ம ஒரு நூறு முறை. பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஆயத்துல் குர்சி எட்டாவதாக, ஏழாவதாக ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சியை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு பின் வரக்கூடிய எட்டாவது சூரா குல் ஹுவல்லாஹ், இன்னும் ஒன்பதாவது சூரா ஃபலக். இந்த ஃபாத்திஹா, குல் ஹுவல்லாஹ், இந்த ஃபலக், இந்த ஆயத்துல் குர்சி, இந்த நான்கு சூறாக்களையும் மும்மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு கடைசியாக உங்களுக்கு தெரிந்த, உங்களுக்கு மரணமாக எந்த ஒரு தவறும் இல்லாமல், தப்பாக ஓதாமல் சரியாக தெரியக்கூடிய சலவாத் ஏதாவது ஒன்றை கடைசியில் ஓதிருங்க. இதை நீங்கள் எந்த ஒரு காரியத்தின் மீது நீயச் செய்து, எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்று எண்ணி இந்த பத்து திக்ருகளையும் ஓதுகிறீர்களோ அந்த காரியம் நிச்சயமாக வல்லாஹி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மிக விரைவில் நிறைவேற்றி தரப்படும். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் ஒரு பொருளின் மீது ஆசைப்பட்டிருப்பீங்க, ஒரு விஷயத்தில் எப்படியாச்சும் நம்ம வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நிறைய முடிவுகள் எடுத்திருப்பீங்க, நிறைய முயற்சிகள் செஞ்சுருப்பீங்க, ஆனால் அதில் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. இந்த ஒரு பத்து திக்கரையும் ஓதி ஒரு தடவை நீங்கள் முயற்சி எடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்களினுடைய தேவை கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். அப்படி நீங்கள் இந்த ஒரு பத்து திக்கரையும் ஓதி நீங்கள் ஒரு காரியத்தின் மீது முயற்சி செஞ்சு அதில் வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை நீங்கள் மரணிக்கும் வரை விடவும் மாட்டீங்க, இன்னும் யாரிடத்திலும் சொல்லாமலும் இருக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட நபிமார்களுக்கு இன்னும் சஹாபாக்களுக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான பத்து திக்ர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த பத்து திக்ருகளையும் ஓதுங்கள். உங்களினுடைய தேவைகளை நியச் செஞ்சு அல்லாஹ் உங்களினுடைய அந்த காரியத்தில் வெற்றியை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க.